அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற 21வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் 90 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள், இறை தூதர்களான நபிமார்கள் இறைவனிடத்தில் அவர்கள் எப்படி பிரார்த்தனை செய்வார்கள், அவர்களுடைய நன்மைக்கான முனைப்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்லி காட்டியிருந்தார். இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் ஹைராத், நன்மையான காரியங்களிலே அவர்கள் பெரும் முனைப்பு காட்டுவார்கள். நம்மை அவர்கள் அழைக்கின்ற போது அச்சத்துடனும் ஒரு விதமான எதிர்பார்ப்புடனும் நம்மை அழைப்பார்கள், நமக்கு பணிந்து நடப்பார்கள் என்று இறை தூதர்களுடைய மூன்று பண்புகளை எல்லாம் வல்ல இறைவன் எடுத்துரைக்கின்றார். இந்த வசனம் பிரார்த்தனையின் ஒழுக்கத்தை, துஆவின் ஒழுக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நபிமொழிகளில் ஒரு தகவல் இடம்பெற்றிருக்கிறது. பிரார்த்தனை செய்கின்ற போது, இறைவனை அழைக்கின்ற போது கையேந்தி அழைக்க வேண்டும் என்று. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள், பி புத்தூனி அகுஃபிக்கும், உங்களுடைய உள்ளங்கைகளால் அல்லாஹ்விடம் கேளுங்கள். நெஞ்சு வரைக்கும் கையை உயர்த்தி அதை முகத்துக்கு நேராக வைத்து இப்படி உங்களுடைய பிரார்த்தனையை இறைவனிடத்தில் கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். கான ரசூலுல்லாஹ் இதா ரஃபா யதைஹி ஃபி துஆஇ லம் யஹுத்தஹுமா ஹத்தா யம்ஸஹ பிஹிமா வஜ்ஹஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துஆ செய்து முடித்து விட்டார்கள் என்றால் தங்களுடைய உள்ளங்கையை தன்னுடைய முகத்தில் தடவி கொள்ளாமல் அதை கீழே போட மாட்டார்கள். முகத்தில் தடவிக்கொள்வதும் ஒரு நபி வழியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். அதே போல துஆ செய்கின்ற போது இப்படி கேட்பதற்கு பதிலாக இப்படி கேட்க வேண்டும், கையை உயர்த்தி கேட்க வேண்டும். பொதுவாக இது போன்ற இந்த உடல் அசைவுகள், இந்த குறியீடுகள், இந்த பாடி லாங்குவேஜ் என்று சொல்வார்கள் எல்லாம், உடல் மொழி என்பது ஒவ்வொரு உடல் அசைவும் ஒவ்வொரு விதமான உடல் மொழியை குறிக்கிறது. நாம் ஒரு விரலை இப்படி ஆட்காட்டி விரலை ஒரு விரலை தூக்கினால் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனே என்பதை முழங்குகிறோம் என்று அதற்கு பொருள். அதே போல கையை இப்படி உயர்த்தினால் துவா செய்கின்றோம் என்று பொருள். தூரத்திலிருந்து பார்க்கிற ஒருவருக்கு துவா செய்கிறார் என்று தோன்றும். அதே போல வைதா ரஃபாஹுமா ஹத்தா யுஜாவிஸ பிஹிமா ரஅஸஹு, அவர் தன்னுடைய கைகளை உயர்த்தி தலைக்கு மேலே உயர்த்துவாரானால், இப்படி ஒரு மனிதர் துவா செய்வாரானால், யார் மீதோ அவருக்கு ஒரு பெரிய கோபமும் இப்படி நம்மை வஞ்சித்து விட்டார்களே என்கின்ற ஒரு மன கொதிப்பும் இருக்கின்ற காரணத்தினால் இறைவனிடத்தில் அவர்களுக்கு எதிராக அவர் பிரார்த்தனை செய்கிறார் என்று அல்லது மன்றாடுகிறார் என்று புரிந்து கொள்ள முடியும். இப்படி ஒவ்வொரு உடல் மொழியும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்களை கொண்டதாக இருக்கின்றது. எனவே துவா செய்கின்ற போது நம்முடைய உடல் மொழியும் துவாவை வெளிப்படுத்தக்கூடிய வண்ணம் அமைய வேண்டும் என்பது இந்த வசனத்தை ஒட்டி நமக்கு அறிஞர் பெருமக்கள் தருகின்ற விளக்கம். இப்போது நாம் அடுத்த வசனத்தை பார்க்கலாம். வசனம் 91. இந்த 91வது வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய மகன் ஈசா நபி அவர்களையும் பெயரை குறிப்பிடாமல் அவருடைய பண்புகளை சொல்லி நமக்கு புரிய வைக்கின்றார். சொல்கிறான் பாருங்கள். மேலும் வல்லத்தி அஹசனத்து ஃபர்ஜஹா, யார் தன்னுடைய கற்பை காத்து கொண்டாரோ அப்படிப்பட்ட பெண்மணி, அந்த பெண்மணி இடத்தில் ஃபனஃபஹ்னா ஃபீஹா மிர் ரூஹினா, நம்முடைய ரூஹை ஆன்மாவை அவர்களிடத்தில் நாம் ஊதினோம். வஜஅல்நாஹா வப்னஹா, அந்த பெண்மணியையும் அவரின் மகனையும் நாம் ஆக்கினோம். ஆயத்தன் லில் ஆலமீன், அகில மக்களுக்கோர் அத்தாட்சியாக ஆக்கினோம் என்று இறைவன் 91வது வசனத்தில் கூறுகின்றான். இங்கே அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை குறிப்பிடவில்லை, அவருடைய மகன் ஈசா நபியின் பெயரையும் இறைவன் குறிப்பிடவில்லை. ஆனால் இவர்களைத்தான் சொல்கிறான் என்பது நமக்கு புரிந்துவிடும். ஏன் பெயரையே சொல்லியிருக்கலாமே என்றால், இது நபிமார்களை பற்றி பேசுகின்ற அத்தியாயம். நபிமார்களின் பெயர்கள் மட்டும்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இறைத்தூதர் இப்ராஹிம் நபி, லூத்து நபி, இப்படியான நபிமார்களின் பெயர்கள் மட்டுமே சொல்லப்பட்டுள்ளது. அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி இல்லை, ஒரு நபியின் தாய். அதனால் அவருடைய பெயர் சொல்லப்படாமல் அவருடைய பண்பு பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது, கற்பை காத்தவர் என்று. சரி, ஈசா நபியின் பெயரை சொல்லியிருக்கலாமே, அவருடைய மகன் என்றுதானே இறைவன் குறிப்பிட்டிருக்கிறான் என்று கேட்டால், தாயின் பெயரை அவருடைய பண்பை சொல்லி புரிய வைத்தது போல் அவருடைய மகனையும் அந்த தாயை முன்வைத்தே அடையாளப்படுத்தி தாய்க்கு பெருமை சேர்க்கின்றான் என்பதற்காக அவருடைய பெயரை இங்கே இறைவன் குறிப்பிடவில்லை என்று அறிஞர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கமளிக்கின்றார்கள். இப்போது நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா நபி அவர்களுடைய பொறுப்பில் வளர்ந்தவர்கள்.
ஜக்கரியா நபியினுடைய மனைவி அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சின்னம்மா, தாயின் சகோதரி. தாயின் சகோதரியினுடைய பொறுப்பில், அதாவது ஜக்கரியா நபியினுடைய பராமரிப்பில் வளர்ந்தவர்கள் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எனவே எங்கெல்லாம் ஜக்கரியா நபியை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறானோ அங்கெல்லாம் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் ஈசா நபியை பற்றியும் குறிப்பிடுவான். ஈசா நபிக்கும் ஜக்கரியா நபியினுடைய மகன் யஹியா நபி அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரே வயது. இப்போது சில அறிஞர்கள் யஹியா நபிக்கு 3 வயது அதிகம், யாரை விட? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் ஈசா நபியை விட. ஏனென்றால் அன்னை மரியம் அவர்கள் இறைவனை வணங்குவதற்காக அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் ஒரு மெஹராபை, ஒரு வணக்க வழிபாட்டுக்குரிய இடத்தை தனக்கென ஒதுக்கி கொண்ட போது எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு வானத்திலிருந்து உணவு தந்தான். அந்த இடத்தில் இருந்து கொண்டு இந்த அற்புதங்களை பார்த்த பிறகுதான் ஜக்கரியா நபி அங்கிருந்து துவா செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தான். எனவே ஈசா நபி பிறப்பதற்கு முன்னரே யஹியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்து விட்டார்கள். இந்த கால இடைவெளி எவ்வளவு என்றால் அதிகபட்சம் ஒரு 3 வருடம் இருக்கலாம் என்பது அறிஞர் பெருமக்களுடைய, வரலாற்று அறிஞர்களுடைய கணிப்பு. இப்போது பார்த்தால் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறு வகையில் ஒரு புரட்சிகரமான ஒரு பெண்மணி. முதலாவது, பைத்துல் முகத்தஸிற்கு சேவகம் செய்வதற்கு அந்த காலத்தில் ஆண்கள் மட்டும்தான் நியமிக்கப்படுவார்கள், பெண்கள் நியமிக்கப்படுவதில்லை. இஸ்ரவேல் சமுதாயத்தில் பெண்கள் இழிவாக நடத்தப்பட்டார்கள், மிருகங்களைப் போல் நடத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆன்மா என்று ஒன்று இருக்கிறதா? ஆண்களுக்கு இருப்பதை போல ஆன்மா இருக்கிறதா? அவர்களுக்கு என்று சுய விருப்பம் இருக்கிறதா என்ற விவாதங்கள் எல்லாம் கூட நடைபெற்றது அன்றைய காலகட்டத்தில். முடிவில் பெண்களுக்கு ஆன்மா என்று ஒன்று இருக்கிறது என்று ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் அந்த ஆன்மா மிருகங்களுக்கு இருப்பதை போன்ற ஆன்மாதான், மனிதர்களுக்கு இருப்பதை போன்ற ஆன்மா அல்ல என்ற முடிவுக்கு வந்தார்கள். அதையே ஒரு பெரிய முன்னேற்றம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லாம் வல்ல இறைவன் பல்வேறு வகைகளில் மேன்மைப்படுத்துகிறான். முதலாவது, பைத்துல் முகத்தஸிற்கு சேவகம் செய்வதற்காக, அங்கிரே தங்கியிருந்து இறைவனை துதிப்பதற்காக ஒரு நேர்ச்சையின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட முதல் பெண்மணி அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். ஆண்டாண்டு காலமாக அதுவரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வந்த அந்த மரபுகளை அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் எல்லாம் வல்ல இறைவன் உடைத்து எறிகின்றான்.
நீங்கள் வணக்கம், வழிபாடு, இறை சேவகம், மார்க்க பணி என்று வந்துவிட்டால் அங்கே ஆண்கள் பெண்கள் என்கின்ற வேறுபாடு இல்லை என்பதை அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகவே எல்லாம் வல்ல இறைவன் உடைத்தருகின்றான். இந்த வகையில் ஒரு புரட்சிகரமான பெண்மணியாக அவர்கள் இருக்கின்றார்கள். இப்போது எல்லாம் வல்ல இறைவன் கூறுவது தன்னுடைய கற்பை காத்து கொண்ட பெண்மணி என்று கூறுகிறான். தன்னுடைய கற்பை காத்து கொண்ட பெண்மணி என்று சொல்வதற்கு காரணம், அவர்களுக்கு திருமணம் ஆகாமல் ஆணோடு இணை சேராமல் எல்லாம் வல்ல இறைவன் ஒரு குழந்தையை வழங்கினான். அவர்கள்தான் ஈசா நபி அவர்கள். இந்த குழந்தை எப்படி உண்டாயிற்று? அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய வணக்க வழிபாட்டுக்குரிய இடமாக இருக்கக்கூடிய அல் மெஹராப் என்கிற அந்த பகுதியிலே இருந்து அத்தியாவசிய தேவைக்காக வெளியிலே செல்வதுண்டு. அப்படி செல்லுகின்ற போது அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய கிழக்கு திசை நோக்கி, ஷர்கியா, கிழக்கு திசை நோக்கி அவர்கள் சென்ற அந்த நேரத்தில் ஒரு அழகான ஆண், பஷரன் சவியா, சவியா என்று சொன்னால் உறுப்புகளெல்லாம் மிகச் சீராக இருக்கின்ற ஒரு ஆண்மகன் அவர்களை வழியிலே எதிர்கொள்ளுகின்றார். அவர்கள் தனிமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் அப்போது அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க இன் குந்த தகியா, நீ உண்மையிலேயே இறை அச்சம் உள்ளவராக இருந்தால் இங்கிருந்து போய்விடுங்கள், அளவற்ற அருளாளனிடம் உங்களை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள். இது அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மிகச்சிறந்த ஒழுக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. ஒரு அழகான ஆண்மகன், அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வயதுக்கு வந்த இளம் பெண், அங்கே தனிமை இருக்கிறது, அழகிய தோற்றம் இருக்கிறது, வயதும் அதற்கேற்ற வயது, இருப்பினும் கூட அந்த அழகிய ஆண் மகனின் தோற்ற பொலிவுக்கோ அவருடைய வார்த்தைகளுக்கோ கொஞ்சம் கூட இணங்காமல் மசியாமல் அல்லாஹ்வை துணைக்கு வைத்துக் கொண்டு இங்கிருந்து நீங்கள் போய்விடுங்கள் என்றவர்கள் சொன்னது அவர்களுடைய மிகச்சிறந்த மனக்கட்டுப்பாட்டுக்கும் மிகச்சிறந்த ஒழுக்கத்துக்குமான ஒரு எடுத்துக்காட்டு. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை தன் கற்பை காத்து கொண்டவர் என்று புகழாரம் சூட்டுகிறார்.
அப்போது அந்த அழகிய மனிதர் கூறுகிறார், நான் மனிதன் அல்ல, இறைவனால் அனுப்பப்பட்ட தூதன், அதாவது மலக்கு என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு, என்னுடைய நோக்கம் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி அனுப்பியிருக்கின்றான், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று என்று சொன்னவுடன், அன்னா யகூனுலி வலத் வலம் எம்சசினி பஷர், என்னை எந்த ஆண்மகனும் தீண்டாத போது எனக்கு எப்படி குழந்தை உண்டாகும் என்று கேட்டார். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆணுடைய உருவத்தில் வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அது அப்படித்தான், இறைவன் நாடினால் அது நடந்துவிடும் என்று சொல்லிவிட்டார்கள். பிறகு எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஃபனஃபக்னா ஃபீஹா மின் ரூஹினா, மரியமிடத்தில் நம்முடைய ஆன்மாவை நாம் ஊதினோம் என்று கூறுகிறார். ஊதினோம் என்றால் அவருடைய நெஞ்சு பகுதியிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊதினார்கள், அது இறைவனுடைய ரூஹாக இருந்தது. ஆதம் நபி அவர்களை பற்றி இறைவன் குறிப்பிடுகிற போது, இன்ன மசல ஈசா இந்தல்லாஹ் கமசலி ஆதம், அல்லாஹ்விடத்தில் ஈசா நபிக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் ஆதம் நபியை போலத்தான் என்று இறைவன் குறிப்பிடுகிறார். ஆதம் நபியை ஃபனஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, என்னுடைய ரூஹை நான் அவரில் ஊதினேன் என்று இறைவன் குறிப்பிடுகிறார். இறைவனுடைய ரூஹால் ஊதப்பட்ட ஆதம் மனிதராக எழுந்து நின்றார்கள். அங்கே எல்லாம் வல்ல இறைவன் நான் ஊதினேன், நஃபக்து ஃபீஹி, நான் ஊதினேன் என்று சொல்கிறான். இங்கே சொல்லும்போது நாம் ஊதினோம் என்று பன்மை சொல்லாக சொல்கிறான். அதற்கு காரணம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இந்த செயல் நடந்ததால் நாம் என்று குறிப்பிடுகிறான். அங்கே நேரடியாக இறைவனே அந்த வேலையை செய்ததால் நான் ஊதினேன் என்று குறிப்பிடுகிறார். இவ்வளவுதான் வித்தியாசம். அவர்கள் எப்படி ஒரு அற்புத படைப்போ அதுபோல இறை தூதர் ஈசா நபி அவர்கள் ஒரு அற்புத படைப்பு. இறைவன் குறிப்பிடுகிறான், வஜஅல்நாஹா வப்னஹா ஆயத்தன் லில் ஆலமீன், அவரையும் அவருடைய மகனையும், அதாவது இறை தூதர் ஈசா நபியையும் அகில மக்களுக்கோர் அத்தாட்சியாக நாம் ஆக்கினோம் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். இங்கே தன்னுடைய கற்பை காத்து கொண்டவர் என்கிற வார்த்தையை சொல்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் ஃபர்ஜ் என்கிற வார்த்தையை குறிப்பிடுகிறான். இது பெண்ணுறுப்பை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இங்கே இறைவன் சொல்லி காட்டுவது கற்பு என்கிற அர்த்தத்தில் தான். பேரறிஞர் சுஹைலி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், திருக்குரான் என்பது ரொம்ப நுட்பமான சொல்லாட்சியை கொண்டது.
கனமான வார்த்தைகளை கொண்டது, கண்ணியமான அர்த்தமுடையது, மிக நுட்பமாக ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுவது, அழகிய வாசக அமைப்பை கொண்டது. மூடர்கள் கூட தவறாக புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மிக தெளிவான வாசக அமைப்பை கொண்டது. அப்படிப்பட்ட திருக்குர்ஆன் தன்னுடைய கற்பை காத்து கொண்டவர் என்பதற்கு ஃபர்ஜ் என்கிற சொல்லை பயன்படுத்துவது சரியானதே என்பதை பேரறிஞர் சுஹைலி அவர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். மொத்தத்தில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த அளவில் அவர்கள் இறை தூதர் ஈசா நபி அவர்களுடைய தாயார். ஆண் துணையின்றி ஈசா நபியை பெற்றெடுத்தார்கள். இவர்களுடைய பெயர் சொல்லப்படுகின்ற அல்லது இவருடைய வரலாறு சொல்லப்படுகின்ற எல்லா இடங்களிலும் ஜக்கரியா நபியை பற்றி இறைவன் குறிப்பிடுகிறான். இவர் இருவருக்கும் இடையிலே சின்ன சின்ன வேறுபாடுகள். ஜக்கரியா நபி ஒரு ஆண், அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெண். ஜக்கரியா நபி அவர்கள் திருமணம் ஆனவர்கள், அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் ஆகாதவர்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளம் வயது கன்னிப்பெண், ஜக்கரியா நபி அவர்கள் முதுமையடைந்த முதிர்ச்சியான தலைமுடிகளெல்லாம் நரைத்து பளபளத்து போன எலும்புகளெல்லாம் பலவீனமாகிவிட்ட ஒரு முதியவர். இப்படியாக பல்வேறு வேறுபாடுகள் இருப்பினும் இருவருக்கும் இடையிலே ஒரு ஒற்றுமை என்னவென்றால், இருவருடைய உடலையும் அதற்கு தகுதியானதாக ஆக்கி எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். இது இறைவனுடைய பேர் அற்புதமாக நடந்தது. அதனால் தான் குறிப்பிடுகிறான், அன்னை மரியமையும் அவருடைய மகன் ஈசாவையும் அகில மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக சான்றாக நாம் ஆக்கிறோம். அதாவது இறைவன் நாடினால் எப்படிப்பட்ட அற்புதங்களையும் இந்த உலகத்தில் நிறைவேற்றுவான். அதை யாரை வைத்தும் நிறைவேற்றுவான். ஒரு நபியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன் ஒரு ஆணாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கூட இல்லை. ஒரு பெண்ணை கொண்டும் எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அற்புதங்களை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவான் என்று சொல்வதற்கு இறைவன் இப்படிப்பட்ட சான்றுகளை உருவாக்குவதற்கு காரணம், பெண் என்றால் இஸ்ரவேல் சமுதாயத்தில் கொஞ்சம் மட்டமாக, கொஞ்சம் அல்ல கொஞ்சம் ஆழமாகவே தான் மட்டமாக கருதி கொண்டிருந்த வேளையில் அவருடைய சிந்தனை மாற்றத்துக்கு இந்த நிகழ்வை ஒரு புள்ளியாக எல்லாம் வல்ல இறைவன் ஆக்கி வைத்திருக்கிறார். இப்போது நாம் அடுத்த வசனத்தை பார்ப்போம். இன்னஹாதிஹி உம்மத்துக்கு உம்மத்தம் வாஹிதா. மொத்த இறை தூதர்களுடைய வரலாற்றையும் சொல்லிவிட்டு இப்ராஹிம் நபி, லூத்து நபி, யாக்கூபு நபி, பல நபிமார்களின் வரலாறு இறைவன் சொன்னான் அல்லவா? இப்படி எல்லாம் சொல்லி முடித்துவிட்டு கடைசியாக இறைவன் சொல்கிறான், இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தம் வாஹிதா, நிச்சயமாக உங்களுடைய இந்த சமுதாயம் ஒரே சமுதாயம்தான். இப்படியெல்லாம் மனித சமுதாயத்தில் பல்வேறு இனங்கள், பல்வேறு குரங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், பண்பாடுகள், நாகரிகங்கள் இப்படியெல்லாம் இருப்பினும் கூட மனிதர்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் அனைவரும் ஒரே சமுதாயம்தான். வஅன ரப்புக்கும், நான் தான் உங்களுக்கு ரப்பு, என்னை வணங்குங்கள். எல்லா மனிதர்கள், நீங்க எல்லாம் என்னுடைய அடிமைகள், நான் தான் உங்களுக்கு ரப்பு, என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும். வன ரப்புக்கும் ஃபஅபுதூன் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒவ்வொரு நபிமார்களுடைய காலகட்டமும் வெவ்வேறு காலகட்டங்களாக இருந்த போதிலும் கூட, கலாச்சாரத்திலும் பண்பாட்டிலும் மொழியிலும் அவர்கள் வேறுபட்டிருந்தாலும் கூட ஒரே சமுதாயம்தான் என்று இறைவன் இங்கே சொல்லி காட்டுவதன் மூலம் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களுடைய இன்னொரு தப்பிதமான புரிதலையும் அடித்து நொறுக்குகிறான் இறைவன். என்னவென்றால், இஸ்ரவேலர்களாகிய நாங்கள் தான் we are chosen people, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நாங்கள் இதர மனித சமுதாயத்தவர்களுக்கு எவ்வளவு பெரிய தொல்லைகளை கொடுத்தாலும் எங்களை இறைவன் கேட்க மாட்டான். ஒருவேளை நாங்கள் ரொம்ப எல்லை மீறி இறைவனுக்கே கோபப்படக்கூடிய அளவுக்கு நடந்திருந்தாலும் கூட, லந்த மஸ்ஸனன் நாரு இல்லா ஐயாமம் மாதுதா, எங்களை நரகத்தில் போட்டாலும் கொஞ்ச நாளைக்கு அப்படி போட்டு தூக்கிடுவான். ஏன்னா நஹனு அபுனா உல்லா, நாங்கள் அல்லாஹுவின் பிள்ளைகள் என்று இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் தங்களுக்கு தாங்களே பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த தத்துவத்தை உடைத்து நொறுக்குவது இந்த வசனம். நீங்கள் எல்லோரும் ஒரே சமுதாயம், நான் தான் உங்களுக்கு ரப்பே தவிர வேறு யாரும் உங்களுக்கு ரப்பு இல்லை. ஈசா நபியும் ரப்பு இல்லை, அவருடைய அம்மாவும் உங்களுக்கு ரப்பு கிடையாது. நான் தான் உங்களுக்கு இறைவன், நான் தான் உங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடியவர். இவர்கள் எல்லாம் என்னுடைய அடிமைதான். அவர்கள் ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை இந்த மண்ணில் நிலைநாட்டினாலும், மனித சமுதாயத்துக்கு நல்வழிகளை அவர்கள் காட்டினாலும், மனித சமுதாயமெல்லாம் அவர்களை மதித்து போற்றினாலும், எப்படிப்பட்ட இறை தூதராக இருந்தாலும் நான் தான் உங்களுக்கு ரப்பு, என்னை என்று ரப்பு கிடையாது என்பதை இறைவன் பறைசாற்றுகிறான். வசனம் 93, 94 ஆகியவற்றை பார்ப்போம். வத்தகத்தஉ அம்ரஹும் பைனஹும் குல்லுன் இலைனா ராஜியூன். அவர்கள்தான் தங்களுடைய காரியங்களை தங்களுக்கிடையிலே பிரித்துக் கொண்டனர். குல்லுன் இலைனா ராஜியூன், அனைவரும் நம்மிடத்தில் தான் திரும்பி வர வேண்டும். எல்லாரும் ஏண்டு தான் வரணும். நீங்க உலகத்தில் வேண்டுமானால் என்னை தொடாதே, என்னை தீண்டாதே, நான் உயர்ந்தவன், என் பக்கத்திலே உட்காராதே, எட்டிப்போ, தள்ளி நில், என்று உங்களுடைய ஆணவத்தை சக மனிதனிடம் நீங்கள் காட்டினாலும் உங்களை உயர்ந்த மனிதன் என்று மனித குலத்தை பல்வேறு வகைகளாக பிரித்து அந்த பிரிவில் நான் உயர்ந்த பிரிவு என்று நீங்கள் ஆயிரம் சொல்லிக் கொண்டாலும் சரிதான், நம்மிடம்தான் திரும்பி வர வேண்டும். அவனும் நம்மிடம், நீங்கள் யாரை தாழ்ந்தவன் என்று சொல்கிறீர்களோ அவனும் என்கிட்ட தான் வரணும். யார் உயர்ந்தவர் என்று நீங்கள் சொல்கிறீர்களோ அவனும் என்கிட்ட தான் வரணும். வருகின்ற இடம் ஒன்றுதான். நான் தான் இறைவன், நான் தான் உங்களை மனிதனா படைச்சேன். உங்களுக்கு இடையில் எத்துணை பெரிய வேறுபாடுகள் வித்தியாசங்கள் இருந்தாலும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதற்கான வேறுபாடு அல்ல. என்னை பொறுத்த அளவில் எல்லாரும் சமந்தான். வத்தகத்தஉ அம்ரஹும் பைனஹும், அவர்கள் தங்களுக்கிடையில் தங்களுடைய மார்க்கத்தை பிரித்துக் கொண்டார்கள். இதுதான் உயர்ந்த மார்க்கம், அது உயர்ந்த மார்க்கம், எல்லாம் ஒண்ணுதான். ஷரியாத் என்கிற வழிமுறைகள் தான் வேறு. சட்டதிட்டங்கள் காலத்துக்கேற்ப அப்டேட் செய்யப்படும். ஆனால் கொள்கை என்பது, தத்துவம் என்பது ஒன்றுதான். அது ஓர் இறை கோட்பாடுதான். அதற்கடுத்து வசனம் 94 பாருங்கள். ஃபமை யாமல் மின ஸாலிஹாத்தி வஹுவ முஃமினுன் ஃபலா குஃப்ரான லிஸஅயிஹி வ இன்னா லஹு காத்திபூன். யார் நற்கர்மங்களை நற்காரியங்களை செய்கின்றாரோ, வஹுவ முஃமினுன், அவர் இறை நம்பிக்கை கொண்ட நிலையில் நல்ல செயல்களில் ஈடுபடுகின்றாரோ, ஃபலா குஃப்ரான லிஸஅயிஹி, அவருடைய அந்த முயற்சியை மறுப்பது என்பது கிடையாது. அவருடைய முயற்சிக்கு புறந்தள்ளுதல் என்பது கிடையாது. அவர் முயற்சியை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவருடைய முனைப்புக்கு நிச்சயமாக நம்மிடத்திலே கூலி உண்டு. அவன் இஸ்ரவேல் சமுதாயத்தை சார்ந்தவன் அல்லது இஸ்மவேல் சமுதாயத்தை சார்ந்தவன், அவன் அரபு நாட்டில் பிறந்தவன், அவன் அரபு அல்லாத நாட்டில் பிறந்தவன், இவன் அரபுவை தாய்மொழியாக கொண்டவன், இவன் அரபு தாய்மொழியாக கொள்ளாதவன் என்றெல்லாம் நம்மள்ட்ட பாகுபாடு கிடையாது. நீங்கள் வேண்டுமானால் உங்களுடைய வழிமுறைகளை பிரித்து போட்டிருக்கலாம். ஆனால் நம்மிடத்தில் எந்த வேறுபாடும் இல்லை. நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக நற்காரியங்களை செய்கிறீர்களா என்று மட்டும்தான் நாம பார்ப்போம். ஒரு மனிதன் நற்செயலை செய்து அதற்குரிய பலாபலனை இறைவனிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அந்த இறைவனை அவன் நம்ப வேண்டும். அந்த இறைவனை நம்பாமல் அவனிடத்திலே போய் கூலியை கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாது என்று தர்க்க ரீதியாக பார்த்தாலும் கூட மறுமையில் இந்த உலகத்தில் வாழுகிற போது இறைவனை மறுத்தவர்கள், இந்த இறைவன் இல்லை என்று சொன்னவர்கள் பலரும் நற்காரியங்களை செய்திருப்பார்கள். ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுப்பாங்க, சாப்பாடு போடுவார்கள், மழை வெள்ளத்திலிருந்து மனிதனை பாதுகாப்பதற்காக முயற்சிப்பார்கள், பாடுவெல்லாம் பண்ணுவாங்க. இதற்கெல்லாம் நற்கூலியை மறுமையில் அந்த மக்கள் இறைவனிடத்திலே போய் கேட்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. ஏனென்றால் இறை நம்பிக்கை என்பது முக்கியம். இறை நம்பிக்கையின் அடித்தளத்தில் தான் அவர்கள் நன்மையை செய்தால் இறைவன் ஒப்புக்கொள்வான். தர்க்க ரீதியாக பார்த்தால் மறுமையில் வந்து அந்த இறைவனிடத்தில் இந்த மனிதன், இந்த இறைவனை நம்பாத மனிதன் வந்து, இறைவா நீ ஒருவன் இருக்கிறாய் என்பதை நான் நம்பல, நான் உன்னை எதிர்த்தேன், ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் நான் நற்காரியங்களில் ஈடுபட்டேன், சமூக சேவைகளில் ஈடுபட்டேன், அதற்குரிய பலனை எனக்கு கொடு என்று கேட்டால் அது எப்படி நியாயம்? நீ யாரை நம்பினாயோ, யார் உனக்கு நற்கூலியை தருவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தாயோ அவர்களையெல்லாம் தேடிப்பார், எங்கேயாவது இருந்தால் அவங்கள்ட்ட போய் கேட்டுக்க தம்பி, இது எனக்காக நான் சொன்னேன் என்பதற்காக என்னை நம்பி நற்செயல்களை செய்தவர்களுக்காக நான் வைத்திருக்கக்கூடிய உலகம். அப்படி சொல்வதுதானே தர்க்க ரீதியாகவும் சரியாக இருக்க முடியும். எனவேதான் இறைவன் கூறுகிறான், இறை நம்பிக்கை கொண்ட நிலை ஒருவர் நற்காரியங்களை செய்தால் அது அவன் ஃபலா குஃப்ரான் லிசஅயி, அவனுடைய முயற்சியை மறுத்தல் என்பது கிடையாது. வ இன்னா லஹு லகாத்திபூன், நிச்சயமாக அவனுக்காக அதற்குரிய நன்மைகளை நாம் எழுதி விடுவோம், பதிவு செய்து விடுவோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். மொத்தத்தில் இது இஸ்ரவேலர்கள் உயர்ந்தவர்கள், இதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், அல்லது ஆண்கள் உயர்ந்தவர்கள் பெண்கள் மட்டமானவர்கள், இறை நெருக்கத்தை பெற தகுதியற்றவர்கள் என்கின்ற இந்த அடிப்படையான வேறுபாட்டை தகர்த்து எறியக்கூடிய வசனங்களாக இவை இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.